இந்தியாவிலிருந்து அரபு நாடுகளுக்கு வேலைக்கு போன நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் டச் ஃப்ளைட் மூலமாக இலங்கைக்கு வந்து இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு போகிறதுக்கு டிக்கெட் போட்டிருக்கிறாங்க. டச் ஃப்ளைட் போடுற முதலாவது நோக்கம் டிக்கெட் காசு ஒரு ஆறாயிரம் ரூபாய் குறையும். ஆனால் இலங்கையில் மண் சரிவு, வெள்ளம், மக்கள் பலர் மரணிச்சிட்டாங்க, காலநிலை சரியில்லை, இலங்கையே சோக நிலையில் இருக்குது. இந்த நேரத்தில் இலங்கைக்கு டச் ஃப்ளைட் போட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அரபு நாடுகளுக்கு உழைக்க போனால் நீங்கள் ஆறாயிரம் ரூபா பெரிய காசு இல்லை, துரு ஃப்ளைட் போட்டு இந்தியாவுக்கு போயிட்டு உங்கள் குடும்பத்தோட நேர காலத்தோட போய் சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் டச் ஃப்ளைட் போட்டால் ஏர்போர்ட்டில் ஒரு மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலம் வெயிட் பண்ணணும். இந்த நேரத்தில் காஃபி கிடைக்கையில், டீ கிடைக்கையில், வாட்டர் பாட்டில் கிடைக்கையிலன்னு சொல்லி இந்தியா எம்பசிக்கு அறிவித்து இந்தியா ஏர்போர்ட்டில் போய் ஒரு பத்திரிகையாளர் மாநாடு நடத்தி இதை ஒரு பெரிய பிரச்சனையாக கொண்டு போய் முடித்து இதை வீடியோ பண்ணி சில ஊடகங்கள் சோஷியல் மீடியாவில் போட்டிருக்கிறாங்க. வெக்கம், ரோசம், மானம், மரியாதை ஒன்றும் இல்லையா? இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா? உங்களுக்கு சொந்த நாட்டுக்கு போகணும்னு சொன்னால் நீங்கள் துரு ஃப்ளைட் மூலம் போயிருக்கலாமே. இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக்கி இருக்கிறீங்களே, இது உங்களுக்கு மனசாட்சின்றது இல்லையா? நீங்கள் உழைக்க போவையும் வேணும், டிக்கெட் காசு உங்களுக்கு குறையும் வேணும், நாட்டுக்கும் போகணும்னு சொன்னால் எல்லாம் ஒரு அடியில் நடக்காது. ஆனால் இதுக்கு முந்தி ஏர்போர்ட்டுக்கு, இலங்கை ஏர்போர்ட்டுக்கு வந்த எத்தனையோ டூரிஸ்ட்டுகளை இலங்கை ஏர்போர்ட்டில் நல்ல முறையில் கவனிச்சிருக்கிறாங்க. ஆனால் இது எல்லாரையும் நாங்கள் குற்றம் சொல்ல இல்லை. ரெண்டு தற்குறிகள் இதை ஒரு பத்திரிகையாளர் மாநாடு நடத்தி இது சம்பந்தமாக இலங்கைக்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொடுத்ததற்காக இலங்கை சார்பாக இலங்கை மக்கள் பலரும் இந்த இரண்டு பேரையும் கண்டிக்கிறாங்க.